Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்விஆர். இந்த நிகழ்ச்சி Life Is Beautiful. வாழ்க்கை ரொம்ப அழகானது தான், ஆனால் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. இது நான் அதிகமாக அடிக்கடி சொல்லிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு சொல்யூஷன். நாம் அதை தேடி அலைய வேண்டாங்கிறது தான் ஆன்மீக ஆய்வாளர் சூர்யா சுப்பிரமணியன் அவர்கள் அழகாக சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சூப்பர் பாட்டு, உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை இங்கு முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனி எல்லாம் சுகமே.
தொடர்கதை கதை, ஒரு கதை இன்று முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனி எல்லாம் சுகமே.
அந்த பாட்டு எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஓல்டு சாங் தான். நான் கேட்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்த உறவுகளில் தான் பிரச்சனையா இருக்கு. கணவன் மனைவி இல்லை, அம்மா அப்பா, பையன், தங்கச்சி, அண்ணன், ஃப்ரெண்ட்ஸு, எல்லா பக்கமும் இந்த உறவுகளில் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கே வந்து இன்னைக்கு வந்து ரிலேஷன்ஷிப் கோச் அப்படின்னு ஒரு ஆள் உருவாகி அதுக்கு பலாயிரம் ஃபீஸ் வாங்கி கோச்சிங் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரிலேஷன்ஷிப்க்கு நீங்க சொல்ல விரும்புறது என்ன?
வாழ்க்கையில் வந்து சந்தோஷத்தை பெருக்கிக்கிறதுக்காக தான் வந்து திருமணம் செய்கிறோம், குழந்தைகள் பெற்றுக்கிறோம், நண்பர்கள், உறவுகள், நிறைய உறவுகள் ஏற்படுத்திக் கொள்வதற்குன்னு கேட்டால் நம்ம மனுஷனுக்கு தான் மட்டுமே போதாது.
ம் ம் ம்
நன்மையோ தீமைகளையோ சரியோ தப்போ மற்ற விஷயத்தெல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு சக மனுஷங்க ஒருத்தன் தேவைப்படும்.
ம்
அதன் பொருட்டு தான் நம்ம திருமணம், குழந்தைகள், உறவுகளை பெருக்கிட்டு போகிறது. ஆனால் உண்மையிலேயே மகிழ்ச்சியை பெருக்குவதற்காக தான் உறவுகளை ஏற்படுத்திட்டு போகிறோம் அப்படின்னு நம்ம நம்பி ஆரம்பிக்கிறோம். உண்மையிலேயே அப்படி இருக்கான்னு கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியான விஷயம் தான்.
இல்லை.
இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் உறவுகளை பெருக்குவதில் தப்பு இல்லை, எதிர்பார்த்தல் அல்லது அளவுக்கு மீறி எதிர்பார்ப்பு மட்டும்தான். நம்ம பசிக்கு யாருமே சாப்பாடு போட முடியாது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு டெய்லி கோயிலுக்கு போகிற வழக்கமாக வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அங்கே ஒரு பிச்சைக்காரர் இருப்பாங்க, தினந்தோறும் பத்து ரூபா போடுறது வழக்கமாக வச்சிருப்பார்.
ம்
ஒரு ரொம்ப வருஷமாக போட்டிருப்பார். திடீர்னு அவருக்கு ஒரு பொருளாதாரத்தை ஒரு தாழ்வு வரும்போது அந்த பிச்சைக்காரன்ட்ட போய் நான் உங்களுக்கு பத்து வருஷமாக டெய்லி ஒரு பத்து ரூபா போட்டிருக்கேன், நீங்களா பார்த்து ஒரு பாதி அமௌண்ட் தான் கேட்க முடியுமா? கேட்கவே மாட்டார். அதே மாதிரி ஒரு நபருக்கு செய்கிற தர்மம் தவறில்லை, அந்த தர்மத்தை அவர்கிட்ட இருந்தே அதற்கான பலன் எதிர்பாராமல் செய்யும் பொழுது பிச்சைக்காரன் போட்ட தர்மத்தால் நம்ம நல்லா இருக்கோம், கஷ்டப்படுறோம், அவனை பார்த்து ஒரு காலமும் நமக்கு இப்படி பண்ணிட்டான்னு கம்பேர் பண்ணுறதுல காரணம்னா பலன் எதிர்பார்க்காம போகிறது. இப்போ உறவுகளை பலன் எதிர்பார்க்கும் பொழுது மட்டும்தான் நம்ம விருப்பத்திற்கு மாறாக நடக்கும்போது அவர் நேரடியாக நினைச்சு நம்மளை காயப்படுத்தார் இல்லையோ, நாமாகவே நமக்கு காயங்களை ஏற்படுத்திக் கொள்வோம். அல்லது அவரவருக்குன்னு ஒரு ப்ரையாரிட்டி இருக்கு இல்லையா, அவங்க அவங்களுக்கு ஒரு திருமணமாகும், கல்யாணமாகும், வேலைகள் மாறலாம், வேலைகளில் டென்ஷன் இருக்கலாம், எவ்வளோ விஷயம் இருக்கும்போது அவரவருக்கு மகிழ்ச்சி இருந்தால் தான் அவருக்கு இருக்கிற மகிழ்ச்சி நம்மகிட்ட பகிர்ந்து கொண்டு கொடுக்க முடியும் என்பதால் இந்த ஜென்ரேஷனில் எல்லாருமே பொருளாதாரத்துக்கும் மற்ற விஷயங்களுக்கும் ரொம்ப ஓடுறதுனால யாரிடமும் மகிழ்ச்சி இல்லை என்பதால் ஒருத்தர் ஒருத்தர் யூஸ் பண்ணிக்க தயாராக இருக்கும், இல்லை ஒருத்தர் ஒருத்தர் அழிச்சு கூட ஹாப்பியாக இருக்க தயாராக இருக்கக்கூடிய உலகத்தில் எல்லோருமே உலகத்தில் பிச்சைக்காரனாக இருக்க ஆசைப்படுறீங்களா, பிச்சை போடுறவராக இருக்க ஆசைப்படுறீங்கன்னு கேட்டால் பிச்சை போடுறதுக்கு ஆசைப்படுற மாதிரி எமோஷனலி நிறைய பேர் வந்து அன்பு, அக்கறை, பாசம், அன்பு, மகிழ்ச்சி பல விஷயங்களுக்கு இப்படி வாங்கிக் கொள்ள தயாராக இருக்கக்கூடிய உலகத்தில் நானும் ஏன் அந்த கூட்டத்தில் ஒருத்தராக இருக்கணும்? கொடுக்குறவங்க நிறைய தேவைப்படக்கூடிய இடத்துல நான் கொடுக்குற ஆளாக இருக்கலாம் இல்லையா? ஸோ அது சைக்காலஜிக்கலி ஒரு ரிச்னஸ்.
உண்மை.
உலகத்தில் எப்படி ரிச்சாக இருக்க ஆசைப்படுறீங்களோ எமோஷனலி ரிச்சாக இருந்துட்டு போகிறது, அதுக்கு நம்ம ஆசைப்படலாம் இல்லையா?
ம்
ஸோ அப்படி உலகத்தில் பல பேர் இருக்கிறாங்க, அரவணைக்கக்கூடியவர்கள், ஆறுதல் செய்யக்கூடியவர்கள், ஒருத்தர் தன்னம்பிக்கையாக பேசக்கூடியவங்க நிறைய பேர் தேவைப்படுறாங்க.
ம்
அப்போ எல்லோருமே இப்படி இருக்க வேண்டாம். இப்படிப்பட்ட ஆட்கள் கோடிக்கணக்கான மக்கள் தேவைப்படுவதால் இறைவனும் குருமார்களும் அப்படிப்பட்ட விசாலமான மனம் படைத்த உலகங்களை தேடிக்கொண்டிருப்பதால் நம்ம அப்படி ஒரு ஆளாக மாறிட்டு போகலாம். அப்படி மாறினால் கொடுப்பது கொடுப்பதற்காக வேண்டி மகிழ்ச்சி அடைந்துட்டு பிச்சைக்காரன் பட்ட மாதிரி போயிட்டே இருந்தீங்கன்னா அந்த தர்மத்துக்கு பதில் அவன் தரமாட்டான்.
ம்.
அந்த தர்மம் எங்கோ வந்து கை கொடுக்கும். ரெண்டாவது, குழந்தைகளை பொறுத்து சொல்கிறேன் ஒரு எக்ஸாம்பிளுக்காக. இப்போ மற்ற எல்லாத்தையோட ஒரு மனுஷங்க வந்து குழந்தைகள் மேலே அதீதமான பிரியம் வச்சிருப்போம் இல்லையா? நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும். கொஞ்சம் படிப்பு சுமாராக இருக்கணும்னா டியூஷன் சேர்க்கலாம். அதுக்கு மீறி பிள்ளைங்க படிக்கலன்னா ஏன் என்ன காரணம் கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரி வச்சு பேசிட்டு ஏன் நேரத்தில் எனக்கு படிப்பு இவ்வளோ தான் வருதுன்ட்டான்னா அவனுக்கு வந்து கண்ணில் அவன் படம் போதெல்லாம் படி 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 டார்ச்சர் பண்ணாங்க. சரி கஷ்டப்படாத, எல்லாருக்கும் ஒரு வாட்டி டைப் பண்ண வந்துச்சுன்னா கூட ரெண்டு வாட்டி டைப் பண்ணி வரும், கவலைப்படாத. என்னன்னா அவன் வந்து அம்மாவுக்கு உள்ளே வச்சுக்கூடிய ஸ்பேஸை நல்ல ஸ்பேஸாக வச்சிருப்பான்.
ம்.
கண்ணில் படம் போதெல்லாம் படி படி டார்ச்சர் பண்ணிகிட்டே போனால் அம்மா is equal to நச்சரிப்புன்னு சேவ் பண்ணிட்டான் அப்படின்னா இவங்க நச்சரிக்கும் போது பையன் படிப்பான்.
ம்.
உள்ளூர் அம்மாவுக்கும் அந்த பையனோட ஹார்ட்டில் கூடிய ஸ்பேஸ் குறைஞ்சிட்டே போக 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 இந்த அம்மா அப்பா ஆசைப்பட்ட பெரிய வயர்களுக்கு பிள்ளை வந்துட்டாலுமே கூட சைக்காலஜிக்கலி அந்த பையனுக்கு அம்மா மேலே பெரிய அன்பு வராத காரணம் உள்ளூர் அந்த அம்மாவுக்கு அவன் நெகட்டிவாக பேர் கொடுத்து வச்சிருக்கான் இல்லையா, இதை எனக்கு மரம் ஓட்ட மாட்டான்.
ம்.
அதனால என்றைக்குமே பெரியதுக்கு கட்டுப்படாத உறவுகள் வேறு எதுக்குமே கட்டுப்பட மாட்டாங்க. அப்படி நம்ம டார்ச்சர் பண்ணியோ கொடுமைப்படுத்தி வச்சா கூட கட்டுப்படுவதாக நடிப்பார்களே தவிர உள்ளூரை எப்படா நம்ம வந்து சிறகு விரிச்சு பறக்கலாம் நினச்சிட்டு இருக்கும்போது பல உறவுகள் கைவிட்டு போவதுக்கு காரணமே அதிகமாக அவங்களை நெருக்கிறது, அதிகமாக எதிர்பார்க்கிறது, அதிகமாக கட்டுப்படுத்த ஆசைப்படுறது. ரெண்டாவது, நல்ல உறவுக்கு முக்கியமான விஷயம், நாமையும் யாரையும் லாக் பண்ணி கட்டுப்படுத்த வேண்டாம், நாமும் யார்கிட்டையும் லாக் ஆகி கட்டுப்பட வேண்டாம். இந்த ரெண்டுக்கும் நடுவில் தான் இருக்குது. ஒரு பட்டாம்பூச்சி சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு ஞானி கேட்டிருப்பார். ஒரு பையன் கையில் வந்து ஒரு பட்டாம்பூச்சி வச்சுக்கிட்டு ஒரு ஞானியை பார்க்க வந்திருப்பான். இந்த பட்டாம்பூச்சி உயிரோடு இருக்கா இறந்து போச்சான்னு கேட்கும்போது அவனுடைய திட்டம் என்னன்னு கேட்டால், அவர் உயிரோடு இருக்குன்னு சொன்னால் அதை உள்ளே அமுக்கிக் கொள்வது, அது இறந்து போச்சுன்னு சொன்னால் கை விட்டு பறக்க விடுறது.
ம். ம்.
அந்த ஞானி சொல்லியிருப்பார், ரெண்டுமே உன் கையில் இருக்குன்னு இருப்பார். அதே மாதிரி ஒரு உறவை ரொம்ப கசக்கி கொண்டு வேண்டாம், அறவே பறக்க விடணும். கையிலேருந்து அழகு பார்ப்போம், நிற்கிற வரைக்கும் நிற்கட்டும், பறந்து போனால் பறந்து போகட்டும். அந்த பறந்து போவதும் பட்டாம்பூச்சி இயல்புண்டு தெரிந்து கொண்டே பட்டாம்பூச்சி நேசிக்க பழகணுமே தவிர முழுக்க முழுக்க கையில் வந்து தற்செயலாக உட்காந்த ஒரு பட்டாம்பூச்சியோ தோளில் உட்காந்த ஒரு பறவையோ காலகாலத்துக்கு நிற்காது. நிற்கிற வரைக்கும் அந்த அழகை ரசிப்போம், அது பறக்கணும்னா பறக்கட்டும் விட்டுரும்.
ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கை தத்துவத்தை சொல்லிட்டாங்க. இது எல்லா ரிலேஷன்ஷிப்புக்கும் பொருந்தும். அது வந்து காதலியா இருக்கலாம், இல்லை மனைவியா இருக்கலாம், பொண்ணா, பையனா, சகோதரனா, அம்மாவா, அப்பாவா, ஃப்ரெண்டா, யாரா இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம்தான். இருக்கிற வரைக்கும் தான் இருப்பாங்க. நீங்க இழுத்து பிடித்து யாரையும் வைக்க முடியாதுங்கிற உணர்வு அதில் இருந்தாலும் போதும். சமீபத்தில் வந்து ஹிப்ஹாப் தமிழா ஆதி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்போ அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்க வாழ்க்கையில துரோகத்தை சந்திச்சிருக்கீங்களா அப்படின்ட்டு.
ஆ
அப்போ அவர் இல்லை அப்படிங்கிறாரு. என்னங்க இது, எல்லாரும் இன்னைக்கு அதிகமாக போடுற ஸ்டேட்டஸே துரோக ஸ்டேட்டஸ் தான். எனக்கு அது கூட ஒரு மீம்ஸ் வந்துச்சு, ஊர்ல இருக்க எல்லாருமே துரோகம் ஸ்டேட்டஸ் போடுறாங்க, அப்ப யார் தான் யாருக்கு துரோகம் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆம் ம் ம்
அப்போ அதுக்கு ஆதி ஒரு பதில் சொன்னாரு, துரோகம் நான் வந்து ஏன் சந்திக்கல அப்படின்னா, நான் யார்கிட்டயும் எதிர்பார்க்கல.
ம்
நான் எதிர்பார்த்து பழகுனாதான் அவன் செஞ்சது எனக்கு துரோகமா இருக்கும். நான் எதிர்பார்க்கல, என்னால முடிஞ்சா செய்யறேன், முடியலையா நான் கவலைப்படல அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம் இவ்வளோ ம்
அதை தான் நீங்க வந்து தத்துவார்த்தமா விளக்கமா சொன்னீங்க. சூப்பர். ஸோ இந்த ஃபார்முலாவை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், எல்லாமே உங்க கையில தான். பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கிறதும் செத்து போறதும் உங்க கையில தான்.
இறந்து போகிறது நம்ம கையில் தான் இருக்குது.
அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பிளாசமா இருக்கிறதும் ஸ்மெல் அடிச்சு நாடுறதும் உங்க கையில தான் இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
வணக்கம்.
வணக்கம்.